எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே கசப்பான நிகழ்ச்சியாகவே இருக்கிறதா? நிம்மதியான சந்தோஷமான பணக்காரத்தனமான வாழ்க்கை கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு இதை தலையை சுற்றி போடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே எல்லா எல்லாருடைய வாழ்க்கையுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துராது. ஒரு இதுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மூணு இடத்துக்கு போய் பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோன்றது நம்மளுக்கு தெரியும்னு நம் சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அது என்னென்னா மருத்துவமனை, அடுத்தது பார்த்திங்கன்னா சிறைச்சாலை, அடுத்தது சுடுகாடுன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு இடத்த போய் பார்த்துட்டு வந்தோம்னாலே நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், நம்ம எவ்வளோ நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்றத தான் நம்ம மனசில் நம்ம எவ்வளோ சுதந்திரமாக இருக்கணும் இருக்கிறோம். அப்புறம் மருத்துவமனை போய் பார்த்தாலும் நம்ம எவ்வளோ நோய் நொடி இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு மனசில் நம்ம எல்லாருமே விதைச்சிக்கணும் எப்பவுமே. ஆனால் ஒரு சிலர், அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா தாம்மா இருக்குது, ஆனால் என்னோடய வாழ்க்கையில் வந்து இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அது உண்மைதான். அவங்கவுங்க வழி அவங்கவுங்க காலில் நின்று பார்த்தா தான் தெரியும் இல்லைங்களா? அவங்க காலில் என்ன வலி இருக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஈஸியாக அட்வைஸ் பண்ணிட்டு ஈஸியாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம், இதை மாதிரி பண்ணுங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்கன்னு. ஆனால் அவங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்க காலில் நின்று பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவோம். இப்போது எப்போ பாரு எதனா ஒரு விஷயம் நான் தொடுறேன், அது தொடங்க மாட்டேங்குது. ஒரு வியாபாரம் செய்யலான்னு கால் வைக்கிறேன், அது என்ன பின்னுக்கு தள்ளி விடுது. எப்பவுமே ஒரே மாதிரி வாழ்க்கை கீழே கீழே கொண்டு போயிட்டே இருக்குது, ஏற விடவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த விஷயம் நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு ஒரு வாரமும் நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப சுலபமான ஒரு விஷயந்தான் இது. இப்போ நம்ம அப்பப்பயும் கோவிலுக்கு நீங்கள் எப்போல்லாம் கோவிலுக்கு போகிறீங்களோ, நம்ம ஒரு ஒரு காளி கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஐயனார் கோவிலுக்கு போகிறீங்க, அப்போ அந்த சூளம் அந்த அந்த வே வேலு இப்படிலாம் இருக்குது. வேல் இருக்கிற கோவிலில் சுற்றி போட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த சூளம் இருக்கிற கோவிலுக்கு போனீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ஒரு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவர்கிட்ட கொடுத்து ஒரு எலுமிச்சை பழத்தை உங்கள் தலையை சுற்றி அவரே செஞ்சு விடுவார். அந்த மாதிரி நீங்கள் நாளடைவில் செஞ்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற அந்த கண் திருஷ்டி, பொறாமை, போட்டி இது எல்லாம் விலகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். சரிம்மா, இதை நான் பக்கத்தில் கோவில்லாம் இல்லையம்மா, என்னால் கோவிலுக்கு போக முடியலையே, அதனால பிரச்சனை, இப்போ நான் வீட்டில் இருந்தே இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பணம் வந்து எப்பவுமே கண்டிப்பாக வேணுங்க. பணம் இல்லாத வாழ்க்கை ரொம்ப கடினம்தான். அது வந்து உழைப்புக்கு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சில பேருக்கு ஒரு வேலை செய்யும் பொழுதே டக்குன்னு அவங்க ஒரு உச்சத்துக்கு போயிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்த மேனிக்கு பழுது இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. இதே மாதிரியே என் வாழ்க்கை போனாலே போதுன்றவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. நடுத்தர வர்க்கத்தினர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ நான் வந்து இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குதுமா, உடல்நிலை சரியாகவே இல்லை, எப்போ பாரு ஒரு கசப்பான ஒரு நெ நிலைமையே இருக்குது, ஒரு அதை பற்றி நினச்சாலே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, எப்போ தான் என்னை என்னை வந்து லைஃப்பில் முன்னுக்கு கொண்டு போகும் இந்த தெய்வம் அப்படின்னு தெரியலையே நினைக்கிறவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. என்னம்மா இப்படி கோயில் பக்கத்துலேருந்து தான் சொல்கிறோம் அப்படி நீங்கள் வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி சுலபமான ஒரு வழி இது இருக்குது. என்னென்னா, இப்போ நீங்கள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமையில என்ன பண்ணுவோம், எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்போம். ஆ எண்ணெய் தேய்ச்சி ஞாயிற்றுக்கிழமையில குளிக்கக்கூடாது, சாரி சனிக்கிழமை குளிக்கணும். சனிக்கிழமை சனி நீர் ஆடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க. ஞாயிற்றுக்கிழமை குளிக்கக்கூடாது, ஏன்னா அழகு போயிடும்னு சொல்லுவாங்க ஞாயிற்றுக்கிழமை தலை குளிச்சா. அதனால சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சிருங்க, தவறு கிடையாது. இந்த விஷயம்லாம் சனி தாக்கம் நம்மளுக்கு குறைய செய்யும். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது அதே மாதிரி காக்கைக்கு சாதத்தில் கருப்பு எள்ளு, எங்கேயோ ஒரு கருப்பு எள்ளு கலந்து தயிர் சாதம் உப்பு போட்டு பெனஞ்சு நீங்கள் வச்சு பாருங்கள் உங்கள் கையால், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சனி தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நம்மளுடைய ராசி என்னன்னு தெரியல, நட்சத்திரம் என்னன்னு தெரியல, நம்ம எந்த நேரத்தில் பிறந்தோன்னே தெரியலன்றவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பொருளை நீங்கள் நாளைக்கு காலையிலே வாங்குங்க. இப்போ இன்றைக்கே நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது, நாளைக்கு காலையில் எழுந்தோடனே நீங்கள் எப்பவும் போல அசைவம் சாப்பிட்ருந்தா கூட பரவாயில்ல, இந்த விஷயத்த இரவு நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இரவு இதை நீங்கள் செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன முக்கியமான ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகற்காய் இருக்கு இல்லைங்களா, இந்த பாவக்காயிலே பெரிய பாவக்காய் இருக்கக்கூடாது, சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, மே நெறி பாவக்கான்னு வாங்க, இல்லைன்னா குட்டி சின்ன பாவக்கான்னே சொல்லுவாங்க, அது குட்டி குட்டியாக நாட்டு பாவக்காயின்னு வாங்க. அந்த பாகற்காயை நாளைக்கு காலையில் போய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு மூணு பாகற்காய், மூணு வந்து ஒரு ஒருத்தருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை இன்னொருத்த இன்னொரு இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு மூணு பேர் இருக்கீங்கன்னா மூணு பேருக்கு மூணு முடிச்சு செய்யணும். நான் சொல்கிற மாதிரி அந்த பாகற்காயை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டு இந்த மாதிரி தலையை சுற்றி எந்த இடத்துல போடணும்னு நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாளை காலையிலேயே அந்த பாகற்காயை வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவை நாளைக்கு பார்க்குறீங்க இல்லை நாளைக்கு பார்க்குறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இரவு கூட இதை நீங்கள் சுற்றி போடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்பான விஷயமே நம்மளுக்கு இருக்காது, எல்லாமே இனிப்பான செய்தியே வரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ப காலோட போயிடும், தலைக்கு வந்து தலைப்பாகையோட போயிடுன்ற மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய செய்ய நல்லதே மட்டுமே நடக்குங்க. இப்போது ஒரு கால் கிலோ அளவு வாங்கிக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு தலைக்கு மூணு பாவக்காயின்னு கணக்கு எடுத்துக்கோங்க. இல்லை ஒரே ஒரு பாவக்காய் வச்சா கூட ஓகே தான். என்னால் அவ்வளோ பாவக்காய் வாங்க முடியாதமான ஒரு பாவக்காய் வச்சாலும் ஓகே தான். அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கருப்பு கலர் துணியில் அந்த பாகக்காயை வச்சு முடிச்சு போட்டுருங்க. நல்லா முடிச்சு போட்டுட்டு வெளியில் போய் நின்றுக்கோங்க. வெளியில் வாசல் விட்டு வெளியில் நம்ம ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு நல்லா நம்ம தலையை சுற்றி மூணு முறை நம்ம தலையை சுற்றணும். அந்த பாவக்காயை வலது கையில் வச்சுக்கிட்டு நல்லா வலதுபுறமாக மூணு முறை சுற்றி, இடதுபுறமாக மூணு முறை சுற்றி, அதை கை காலெல்லாம் இழுத்து விட்டு எலுமிச்சம்பழத்தை எந்த மாதிரி நம்ம திருஷ்டி எடுப்போமோ அதே மாதிரி இந்த பாகற்காய்க்கும் அருமையான ஒரு உண்டு. இதை நீங்கள் எடுத்துட்டு தூக்கி போட்டுருங்க. கண் காலுக்கு எட்டாத தூரத்தில் நம்ம யாரும் நடக்காத இடமா பார்த்து, இல்லை உங்களுக்கு எங்கே தோணுதோ அங்கே தூக்கி போட்டு நீங்கள் வந்துடுங்க. இப்போ உங்கள் பிள்ளைங்கள்லாம் வீட்டிலேருந்து வீட்டில் விட்டு வெளில வரமாட்டாங்கன்னா வீட்டு உள்ளே கூட உட்கார வச்சு சுற்றி அதையும் எடுத்துக்கிட்டே போய் வெளியில் சுற்றி போட்டுட்டு வாளியில் ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை எடுத்து கை கால் கழுவிட்டு உள்ளே வந்துடுங்க. இதை நீங்கள் நித்தம் நித்தம் வாரம் வாரம் இந்த பாகற்காய் சுற்றல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான ஒரு தாந்திரிகம் இது. இது யாருமே சொல்லாதது. நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு என் எதனால் நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வழிவகுக்கும் இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறமா அதை விட இன்னொரு விஷயம், ஏன் நான் இன்றைக்கே வாங்காதீங்க என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு பாகற்காயை நம்ம வீட்டில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இப்போ நீங்கள் செய்கிறீங்கன்னா காலையிலே செய்கிறீங்கன்னா அன்னைக்கே சமைச்சு சாப்பிட்ருங்க. காலையிலே வாங்குறீங்கன்னா அன்னைக்கே சமைச்சு சாப்பிட்ருங்க. பாகற்காயெல்லாம் வந்து என் என்னதான் நம்ம சொன்னாலும் அதோடைய குணம் கசகிற குணம் தான். அதுக்காக நாங்கள் எப்பப்பயும் கடைக்கு போக முடியாதுமா, நான் வாங்கின்னு வந்து வச்சுன்னு தினம் தினம் ஜூஸ் குடிப்போம்மா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்குதுன்றவங்களுக்கு இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படிலாம் இல்லை, எங்கள் வீட்டில் நல்லாதாம்மா இருக்குது, நான் பாகற்காய் வாங்கின்னு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன், கவரில் போட்டு தான் நான் வைக்கிறேன், நான் எடுத்து சமைக்கிறேன்னா அதுக்கு உங்களுக்கு இது கணக்கே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு நிலைமை, என்னன்னு தெரியாத ஒரு இனம் புரியாத ஒரு பிரச்சனை, பணத்துக்கு பணம் வரமாட்டேங்குது, ஒரு பணத்துக்கான ஃப்ளோ இருக்க மாட்டேங்குது, வீட்டில் பணத்துக்கான தடை இருக்குதுன்றவங்க எல்லாருமே இந்த விஷயம் நம்ம வீட்டில் இதெல்லாம் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிற விஷயம்லாம் ஒரு சிலருக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நல் நம்ம சொல்கிறோன்னா இவங்க என்ன இவங்க சும்மா அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களேன்னு நினைக்க தோணும். ஆனால் நம்ம வந்து எதை செஞ்சால் நம்மளுக்கு இதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அற்புதமாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாரம் வாரம் இதை நீங்கள் செய்வீங்க, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.